உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடு. சுய நிர்ணய உரிமை கொண்ட தேசிய இனமாக அங்கீகரிக்குமாறு பரிந்துரை. சஜித் பிரேமதாசவின் வவுனியா கூட்டத்தை கண்காணித்த ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழு. பரப்புரை செயற்பாடுகள் தொடர்பில் அவதானம். தமிழ் முஸ்லிம் சமூகத்தின் பெரும்பான்மை ஆதரவு தனக்கு என்கிறார் ரணில். சிறுபான்மை தலைவர்கள் ஆதரவு வழங்காத நிலையில் கருத்து. இஸ்லாமியர்களை மசூதிக்குள் நுழைந்து வேட்டையாடுவோம் என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சர்ச்சை கருத்து. காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கண்டனம். இஸ்ரேலுக்கான சில ஆயுத ஏற்றுமதியை இடைநிறுத்திய பிரித்தானியா. வெட்கக்கேடான தீர்மானம் என பெஞ்சமின் நெதன்யாகு விமர்சனம்.
இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் சுயநிர்ணய உரிமையுடன் வாழும் வகையில் இன அழிப்பு செயற்பாடுகள் மீள நிகழாமையை உறுதி செய்யும் யோசனைகளும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் தமிழ் பொது வேட்பாளராக பாக்கிய செல்லும் அரியநேத்திரன் போட்டியிடும் நிலையில் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் உள்ளிட்ட பொது கட்டமைப்பில் உள்ள அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இதன்போது பொது வேட்பாளரினால் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் முதல் பிரதி நாடாளுமன்ற உறுப்பினர் CV விக்னேஸ்வரனிடம் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் தமிழ் மக்களை ஓரணியாக திரட்டி இன பிரச்சினைக்கான தீர்வை நோக்கி தமிழ் மக்களின் கூட்டு விருப்பத்தை உலக சமூகத்திற்கும் தென்னிலங்கைக்கும் வெளிப்படுத்தும் வகையில் இனப்படுகொலைக்கு எதிரான பரிகார நீதியையும் கோருவார் என தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த அடிப்படையில் இனப்பிரச்சினையை தீர்க்கும் நோக்கத்தோடு உருவாக்கப்பட வேண்டிய புதிய யாப்பானது தமிழ் மக்களை இறைமையும் சுய நிர்ணய உரிமையும் கொண்ட ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்திலேயே புதிய யாப்பானது இலங்கை தீவு ஒரு பன்மை தேசிய அரசாக கட்டமைக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு அரசியல் தீர்வாலும் தமிழ் மக்களின் நியாயபூர்வமான அரசியல் அபிலாசைகளை ஒருபோதும் திருப்திப்படுத்த முடியாது. இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் தங்களுக்கு என்ன தீர்வு வேண்டும் என்பதனை தாமே நிர்ணயிப்பதற்கு பொருத்தமான பன்னாட்டு ஏற்பாடுகளை கோருவதற்கு உரித்துடையவர்கள்.
தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான அலகானது ஒன்றிணைந்த தற்போதைய வடக்கு கிழக்கு மாகாணங்களை எல்லையாக கொண்டு அமைய வேண்டும். மலையக தமிழ் மக்களின் தனித்துவமான தேசிய இருப்பை நாம் அங்கீகரிக்கும் வகையில் அவர்களுக்கு நிரந்தர தீர்வு வழங்கப்பட வேண்டும். ஈழத்தமிழர்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா அரசு நடத்திய இன அழிப்பு, போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் யாவும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பன்னாட்டு நீதித்துறை கட்டமைப்பு கூடாக முழுமையாகவும் முறையாகவும் விசாரிக்கப்பட்டு பரிகார நீதி வழங்கப்படுவதுடன் இன அழிப்பு செயற்பாடுகள் மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டும். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானங்களின் தொகுக்கப்பட்ட அனுபவமாக ஐநா பொதுச் செயலாளர் பொறுப்புக்கூறலை ஐநா பொதுச் சபையிடம் பாரப்படுத்துவதன் மூலம் இன அழிப்புக்கு எதிரான பன்னாட்டு விசாரணைகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றங்களிடம் பாரப்படுத்த வேண்டும். அபிவிருத்தியின் பெயரால் மேற்கொள்ளப்படும் நிலப்பறிப்பை தடுக்கவும் எமது வளங்கள் இன அழிப்பின் ஒரு பகுதியாக சுரண்டப்படுவதை தடுக்கவும் தமிழர் தாயகத்தின் தேசிய வளங்களை இயற்கையின் சமநிலை குலையாத வகையில் வினைத்திறனுடன் பயன்படுத்தவல்ல தற்சார்பு பொருளாதார கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். ஒரு நிரந்தர தீர்வை கண்டடைவதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கத்தோடும் தமிழர் தேசத்தின் இருப்பை பாதுகாக்கும் நோக்கத்தோடும் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கென்று பன்னாட்டு சமூகத்தின் மேற்பார்வையின் கீழ் விசேட இடைக்கால பாதுகாப்பு ஏற்பாடு உருவாக்கப்பட வேண்டும் ஆகிய முன்மொழிவுகள் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளன. எனவே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் நிலைப்பாட்டை ஏற்று தமிழ் மக்கள் இதுவே தமது பொது நிலைப்பாடு என்று உலகுக்கும் தென்னிலங்கைக்கும் வெளிக்காட்ட பொது கட்டமைப்பின் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு வாக்களிக்க வேண்டுமென தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கோரியுள்ளது. பொது வேட்பாளர் ஜனாதிபதியாக வருவதற்காக முன்னிறுத்தப்படவில்லை என்றும் அவர் தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதற்காகவும் கட்சிகளை ஒன்றிணைப்பதற்காகவும் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை ஒருமித்த குரலில் ஒலிக்கச் செய்வதற்காகவுமே முன்னிறுத்தப்பட்டுள்ளார் எனவும் கூறப்பட்டுள்ளது. எனவே அரியநேத்திரருக்கு வழங்கப்படும் வாக்குகள் தமிழ் மக்கள் தங்களுக்கு தாங்களே வழங்கும் வாக்குகள் என்றும் தமிழ் மக்களின் விடுதலைக்காக தமது இன்னுயிர்களை தியாகம் செய்தவர்களை கௌரவிக்கும் வாக்குகள் என்றும் பொது கட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இதனால் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது தமிழ் மக்களின் தேசிய கடமையாகும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்களின் வடக்கு பயணங்கள் உற்றுநோக்கலை ஏற்படுத்தி வரும் நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பிரச்சார கூட்டத்தை ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் அவதானம் செலுத்தியுள்ளனர். இதன்போது பிரச்சார கூட்டத்தில் புகைப்படங்களை எடுத்துக் கொண்டதுடன் வாக்குறுதிகள் தொடர்பிலும் குறிப்புகளை எடுத்துக் கொண்டுள்ளனர்.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பிரச்சார கூட்டம் வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் அமைந்துள்ள யங்ஸ்டார் விளையாட்டு மைதானத்தில் இன்று இடம்பெற்றுள்ளது. கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரிஷாட் பதியுதீன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஹிருணிகா பிரேமச்சந்திர, சுஜா சென்சிங், அர்ஜுன ரணதுங்க, உனாய்ஸ் பாரூக், ஐக்கிய மக்கள் சக்தியின் வவுனியா அமைப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சஜித் பிரேமதாசவின் இன்றைய வவுனியா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் அவதானத்தை செலுத்தியுள்ளனர். அங்கு இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் மற்றும் கலந்து கொண்ட மக்களுடைய செயற்பாடுகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தியுள்ளனர். இதேவேளை அவர்கள் புகைப்படங்களையும் எடுத்துக் கொண்டதுடன் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அரசியல்வாதிகளாலும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித்தினாலும் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் தொடர்பிலும் குறிப்புகளை எடுத்துக் கொண்டுள்ளனர்.
இலங்கையில் உள்ள சிறுபான்மை அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை அளித்த போதும் நாட்டிலுள்ள சிறுபான்மை சமூகத்தின் பெரும்பான்மையானவர்கள் தனக்கு ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தொழில் வல்லுநர்கள் சங்கம் ஏற்பாடு செய்திருந்த என்னிடம் எதையும் கேளுங்கள் என்ற விசேட நிகழ்விலேயே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார்.
தமிழ் முஸ்லிம் பிரதான அரசியல் தலைமைகள் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளன. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி சிறுபான்மை மக்களின் பெரும்பாலானவர்கள் தனக்கு ஆதரவு வழங்குவதாக கூறினார். அத்துடன் இனம், மதம் அல்லது சாதியை மையப்படுத்தாமல் நாட்டின் பொருளாதாரத்தை மட்டுமே மையமாக கொண்ட ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளமைக்கு ஜனாதிபதி என்ற வகையில் தான் பெருமை அடைவதாகவும் கூறினார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் தனது விருப்பத்திற்கமைய அமைச்சரவையை நியமிக்காது நாட்டு மக்களால் தெரிவு செய்யப்பட்டு புதிய நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்படும் மக்கள் பிரதிநிதிகளில் இருந்து அமைச்சரவையை நியமிப்பதாகவும் அவர் கூறினார். கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதில் ஏற்பட்டுள்ள நெருக்கடியிற்கு அரசாங்கம் விரைவில் தீர்வு காணும் என்றும் கடவுச்சீட்டுகளை எண்ணியல் மயமாக்கும் அரசாங்கத்தின் வேலை திட்டம் ஒருபோதும் கைவிடப்படாது என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டினார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினரால் நாட்டு மக்களுக்கு சில சலுகைகள் வழங்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நேற்றைய தினம் அரச ஊழியர்களுக்கு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அடிப்படை சம்பளம் 24 முதல் 50% வரை அதிகரிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் விவசாயிகளினால் விவசாய செயற்பாடுகளுக்காக வாங்கிய அனைத்து பயிர்ச்செய்கை கடனையும் உடனடியாக தள்ளுபடி செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. விவசாய சங்கங்கள் பலவும் விடுத்த கோரிக்கைகளை ஏற்று விவசாயிகளுக்கு நிவாரணம் மற்றும் ஆதரவு வழங்கும் வகையில் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்துள்ளது. நாட்டுக்காக அரசியல் கட்சிகள் மன்னிக்கவும், நாட்டுக்காக அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட முடியும் என்பதை தற்போதைய அரசாங்கம் நிரூபித்துள்ளதாகவும் அதன்படி புதிய இலங்கையை உருவாக்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். வாக்குகளை திருடும் நிலைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி தள்ளப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி JVP கடந்த காலத்தை மறந்துவிட்டது என்றும் கடந்த காலத்தை மறந்துவிட்டு எதிர்காலத்துக்கு செல்ல முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் 73வது தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார்.
கடந்த 2 வருடங்களில் வீழ்ந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வழங்கிய ஆதரவை ஒருபோதும் மறக்க முடியாது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் நாட்டை அபிவிருத்தி செய்ய கடந்த காலங்களில் அர்ப்பணித்ததாக கூறினார். அன்றைய அரசாங்கங்கள் நாட்டில் சுகாதாரம் மற்றும் கல்வியை மேம்படுத்தியதாகவும் அவர் கூறினார். சில கட்சியினரை போன்று வரலாறுகளை மறப்பதில்லை என்றும் எமது வரலாறு ஒரு இடத்திலும் வெறுமையானதாகவும் காணப்படவில்லை என்றும் தெரிவித்தார். கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் நாட்டின் ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டதால் தான் இன்று ஜனாதிபதி தேர்தலை நடத்தக்கூடிய நிலை உருவாகியுள்ளது என்றும் நாட்டை கட்டி எழுப்புவோம், பொருளாதாரத்தை உயர்த்துவோம் என்று யாரும் நினைக்கவில்லை என்றும் தெரிவித்தார். பழைய தொலைபேசியும் திசை காட்டியும் நாட்டுக்கு என்ன செய்துள்ளன என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி தமிழ் கட்சிகளின் வாக்குகளை திருடச் சென்று அந்த தருணத்திலேயே மாட்டிக்கொண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் JVP கடந்த காலத்தை மறந்த கட்சியாகும் என்றும் கடந்த காலத்தை அறியாமல் எதிர்காலத்திற்கு செல்ல முடியாதென்றும் கூறினார். மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தவே வந்துள்ளதாகவும் இன்று எரிவாயு, எரிபொருள் மற்றும் மருந்துகளுக்கு வரிசைகள் இல்லை, ஆனால் செப்டம்பர் 21ஆம் தேதி வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லப்போகும் வரிசை மட்டுமே உள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார். அரசியல் பயணத்தின் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கடந்த காலங்களில் அரசியல் ரீதியாக எதிர்த்தரப்பினராக இருந்தாலும் தங்களுக்குள் ஒற்றுமை இருந்தது எனவும் கூறினார். சுதந்திர கட்சி வழங்கிய ஆதரவை நான் என்றும் மறக்க மாட்டேன் என கூறிய ஜனாதிபதி முன்னோக்கி சென்று நல்ல பிரதிபலன்களை நாட்டுக்கு காட்டுவோம் என்றும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான பரதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் 4,92,280 பேர் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் அவர்களில் குறைநிரப்பு பட்டியலில் இருந்து 2,463 பேர் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார்.
எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இம்முறை 4,92,280 பேர் ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இவர்களில் குறைநிரப்பு பட்டியலிருந்து 2,463 பேர் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது 31/5/2024 அன்று 18 வயதை பூர்த்தி அடைந்தவர்கள் இம்முறை வாக்காளர்களாக தெரிவு செய்யப்பட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 511 வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு செயற்பாடுகள் நடைபெற இருக்கின்றன.
அதுக்கான வாக்களிப்பு வாக்காளருக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று தபால் நிலையங்களிலே கையளிக்கப்பட்டிருக்கின்றன. நாளை முதல் அதற்குரிய விநியோகம் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. விசேட விநியோகம் இம்மாதம் 8ஆம் தேதி மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதே வேளையிலே எங்களுடைய மாவட்டத்திலே 1792 பேர் விசேட தேவைக்குரிய வாக்காளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களிலே நிரந்தர வலிமை இழப்புக்கு உட்பட்டவர் 262 பேருக்கு தேர்தல் ஆணைக்குழுவிலிருந்து விசேட அடையாள அட்டை கிடைக்கப்பட்டு அது தற்போது கிராம அலுவலர் ஊடாக விநியோகப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே 41 வாக்களிப்பு வாக்கெண்ணல் நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக தபால் மூல வாக்கெண்ணலுக்காக 14 வாக்கெண்ணல் நிலையங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. தபால் மூல வாக்களிப்பு இம்மாதம் 4ஆம் தேதி தேர்தல் அலுவலகம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற உள்ளது. 5ஆம் 6ஆம் தேதிகளிலே பிற அரச நிறுவனங்கள், பாதுகாப்பு படை அலுவலகங்களிலும் மற்றும் 4, 6ஆம் தேதிகளிலே போலீஸ் நிலையங்களிலும் வாக்களிப்பு தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற உள்ளது. இதற்கு மேலாக இதனை தவற விட்டவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இம்மாதம் 11, 12ஆம் தேதிகளிலே மாவட்ட செயலகத்திலே மீள் வாக்களிப்பு செயற்பாடும் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 21,773 பேர் தபால் மூல வாக்களிப்புக்காக தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இத்துடன் இன்றைய நிலையிலே எங்களுடைய மாவட்டத்திலே மொத்தமாக 7 முறைப்பாடுகள், தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இவை யாவும் சட்ட மீறல்களாக காணப்படுகின்றன. எந்த விதமான வன்முறை பதிவுகளும் மேற்கொள்ளப்படவில்லை.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு விநியோக நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனை முன்னிட்டு சுமார் 8000 பேரை பணியில் அமர்த்த எதிர்பார்ப்பதாக சிரேஷ்ட பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க கூறியுள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு 2 வாரங்களே உள்ள நிலையில் நேற்று காலை முதல் தபால் ஊழியர்கள் அந்தந்த மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு சென்று வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகளை உரிய முகவர்களுக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக சிரேஷ்ட பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க கூறினார். இந்த பணிகளுக்கு தபால் திணைக்களத்துக்கு குறித்தான வாகனங்களும் தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்பட்ட வாகனங்களும் பயன்படுத்தப்பட உள்ளதாக கூறினார். விசேட பாதுகாப்புடன் வாக்குச்சீட்டுகள் கொண்டு செல்லப்பட்டு இன்று முதல் உரிய தபால் அலுவலகங்கள் ஊடாக வீடுகளுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் எதிர்வரும் 8ஆம் தேதி விசேட தினமாக அறிவிக்கப்பட்டு வாக்குச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் என கூறினார்.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய சூழலில் துள்ளல் இசை பாடல்களுக்கு இளையோர் கூட்டமாக நடனமாடியமை தொடர்பில் யாழ் மாநகர சபைக்கு பல தரப்பினர் பல்வேறு தடவைகள் அறிவித்தும் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் நல்லூர் திருவிழா காலங்களில் ஆலய சூழலில் மாநகர சபையினால் கடைகள் குத்தகைக்கு வழங்கப்படும் போது பக்தி கீதங்கள் மட்டுமே ஒலிபரப்பு செய்ய முடியும் எனும் நிபந்தனையுடனேயே கடைகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் இம்முறை மாநகர சபையினரின் நிபந்தனைகளையும் சிலர் மீறியுள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்திற்கு முன்பாக கடைக்கான இடத்தினை மாநகர சபையிடம் குத்தகைக்கு பெற்றுக்கொண்ட நபரொருவர் திருவிழா காலங்களில் இரவு வேளைகளில் கடையில் பெரிய திரையில் துள்ளலிசை பாடல்களை ஒளிபரப்பு செய்வதனால் அந்த இடத்தில் கூடும் இளையோர் அதற்கு குத்தாட்டமாடி இடையூறு ஏற்படுத்தும் விதமாக செயற்பட்டு வருகின்றனர். தியாக தீபத்தின் நினைவிடம் மற்றும் ஆலய சூழலில் களியாட்ட நிகழ்வுகள் போன்று இவ்வாறான செயல்பாடு நடைபெறுவது தொடர்பில் மாநகர சபையினருக்கு பொறுப்பற்ற விதத்தில் நடந்து கொண்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினமும் நாளைய தினமும் பெருமளவான மக்கள் ஆலயத்திற்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதனால் துள்ளலிசை பாடல்களை போடும் குறித்த நபர்களுக்கு எதிராக மாநகர சபையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
காட்டு யானைகளின் தாக்குதல் தொடர்பில் வனஜீவராசிகள் அலுவலக அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதை கண்டித்து வவுனியாவில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காட்டு யானைகளின் தாக்குதல்களால் உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
வவுனியா போகஸ்வெவ வீதியை மறித்து மகா கச்சக்கூடிய மக்களால் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காட்டு யானைகளின் தாக்குதலினால் ஒரு வாரத்திற்குள் தமது கிராமத்திற்குள் இருவர் உயிரிழப்புகள் இடம்பெற்றுள்ளதாக போராட்டக்காரர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். உயிரிழப்பு சம்பவங்களுக்கு வவுனியா வன ஜீவராசிகள் காரியாலய அதிகாரிகளின் கவனயீனமே காரணம் என இதன்போது பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். காட்டு யானைகளை கிராமத்தை விட்டு விரட்டுமாறு வவுனியா வன ஜீவராசிகள் அலுவலக அதிகாரிகளுக்கு அறிவித்தும் வவுனியா வன ஜீவராசிகள் அலுவலக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கிராம மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக பிரான்சிற்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் ஸ்ரீலங்கா குடிவரவு திணைக்களத்தின் எல்லை அமலாக்கல் பிரிவு அதிகாரிகள் குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் உடுவில் பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
பிரான்சிற்கு செல்வதற்காக இவர் நேற்று மாலை 6:50 வர்த்தக வகுப்பு வசதிகளை பயன்படுத்திய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் டோகாவிற்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்த குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் இளைஞரின் கடவுச்சீட்டை சோதனையிட்ட போது குறித்த கடவுச்சீட்டு போலியானது என தெரிய வந்துள்ளது. மேலும் இளைஞனின் பயணப்பையில் இருந்த இத்தாலிய கடவுச்சீட்டில் பல போலி முத்திரைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட இளைஞன் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்ற புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞனை நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Tamil பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடு. சுய நிர்ணய உரிமை கொண்ட தேசிய இனமாக அங்கீகரிக்குமாறு பரிந்துரை. சஜித் பிரேமதாசவின் வவுனியா கூட்டத்தை கண்காணித்த ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழு. பரப்புரை செயற்பாடுகள் தொடர்பில் அவதானம். தமிழ் முஸ்லிம் சமூகத்தின் பெரும்பான்மை ஆதரவு தனக்கு என்கிறார் ரணில். சிறுபான்மை தலைவர்கள் ஆதரவு வழங்காத நிலையில் கருத்து. இஸ்லாமியர்களை மசூதிக்குள் நுழைந்து வேட்டையாடுவோம் என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சர்ச்சை கருத்து. காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கண்டனம். இஸ்ரேலுக்கான சில ஆயுத ஏற்றுமதியை இடைநிறுத்திய பிரித்தானியா. வெட்கக்கேடான தீர்மானம் என பெஞ்சமின் நெதன்யாகு விமர்சனம்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.